18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் நட்சத்திரம். இந்த 24 நிமிடங்களை தவற விட்டுடாதீங்க. இந்த ரெண்டு கோவிலில் ஒரு கோவிலுக்கு போனால் கூட நம் கர்மாவானது முற்றிலுமாக தீரும், நம் கடன் பிரச்சனை தீரும், சொந்த வீடு வாங்கும் யோகம் அமையும்.
இந்த ரெண்டு கோவில் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு கோவிலில் ஒரு கோவில் நீங்கள் போனீங்கன்னா கூட கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், கண்டிப்பாக 100% நடக்கும். அதே போல் பணம், புகழ், பதவி, சொந்த வீடு இது அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த அபிஜித் நட்சத்திர நாள். இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், என்ன பரிகாரத்தை செய்யலாம், அதே போல் அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும், கரெக்டாக ஒரு 24 நிமிடங்கள், அந்த நிமிடத்தை தவற விட்டுடாதீங்க. அது எந்த நேரம் வருது அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த உத்திராடம் திருவோண நட்சத்திரம் வருது இல்லையா, அந்த இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும். அது பார்த்திங்கன்னா அதிகாலையில் அன்னைக்கு பார்த்தா வானத்தில் ஒரு கேள்விக்குறி போன்ற ஒரு தோற்றத்துடன் இருக்கும். அதை நம்ம சாதாரண மக்களால் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரனால நம்ம படைத்த இறைவனே சில நேரங்களில் அதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற்றதாக வரலாறுலாம் சொல்லுது. ரிஷிகளும் முனிவர்களும் இல்லாமல் தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கண்டுள்ளார்கள். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது. ஒரு தொழில் செய்கிறீங்க, அதில் லாபம் வரலை, வியாபாரத்தில் ஏற்ற இறக்கம் இருக்குது அப்படின்னா இந்த தேதியை இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இழந்தவைகளை நீங்கள் பெற்றிடலாம். இது மிகச்சிறப்பான நாள், அதனால் மறந்துடாதீங்க. ஜித் அப்படின்னா ஜெயித்தல்பாங்க, அபிஜித் என்றால் மிக சிறப்போடு வெற்றி பெறுதல் அப்படின்னு அர்த்தம். பரமேஸ்வரன் கூட இந்த அபிஜித் நட்சத்திர நாளில் முப்புறங்களையும் வென்று எதிரிகளை தோற்கடித்து ஓட செய்தார். இறைவனுக்கே சோதனைகள் வந்த போதும் இந்த காலத்தை பயன்படுத்தினாங்க. அப்படிங்கிறதுனால மனிதர்களாகிய நாமும் நம்முடைய தேவைகளை இறைவனிடம் கோரிக்கையாக வைத்து நம்ம எந்த கடவுளை வழிபட்டாலும் சரி அந்த கடவுளோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அபிஜித் நட்சத்திரம் வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு அரிய நாளாக இருக்குது பாருங்கள். தேய்பிறை சஷ்டியும் அன்னைக்கு வருது. சுப முகூர்த்த தினமாக அன்று இருக்குது. அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:17 வரை உத்திராடம், அதற்கு பிறகுதான் திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கரெக்டாக அக்யூரேட்டாக என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 24 நிமிடங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:40க்கு ஆரம்பித்து 7:04 வரையும் அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. அந்த 24 நிமிடங்களை தவற விட்டுடாதீங்க.
இந்த 24 நிமிடங்களில் உங்கள் வீட்டில் ஒரு அகல் விளக்கு, நெய் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. முடிந்தவர்கள் 2 நெய் விளக்கு ஏற்றி அகல் விளக்கு வைக்கலாம். முடியாதவங்க ஒரு அகல் விளக்காவது நெய் விளக்கு ஏற்றி வைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை சொல்லுங்க.
அதே போல் அபிஜித் நட்சத்திர ஸ்துதி இருக்குது, அதையும் நீங்கள் பாராயணம் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டது கிடைக்கும். கரெக்டாக ஒரு 24 நிமிடங்கள் தானே, அதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதி என்ன, அப்போ நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா எந்த கிழமையில இருக்கோ அந்த கிழமைக்குன்னு ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு வானசாஸ்திரிகள் சொல்கிறாங்க. இப்போ இந்த அபிஜித் நட்சத்திர நாள் எந்த கிழமையோடு சேர்றப்ப என்ன பலன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். திங்கக்கிழமையில அபிஜித் நட்சத்திர நாள் வந்தது அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, மேலதிகாரிகளோட தொந்தரவு இதெல்லாம் தீரணும்னா இந்த நாளில் வேண்டிக்கலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமையில அபிஜித் நட்சத்திர நாள் வருது அப்படின்னா வீடு யோகம் அமையறதுக்கும் கடன் தீருவதற்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். புதன்கிழமையில வருது அப்படின்னா குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் இழந்ததை மீட்கவும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். வியாழக்கிழமை அபிஜித் நட்சத்திர காலத்தில் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும், கல்வியில நல்ல மேன்மை கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அபிஜித் நட்சத்திர நாளில் திருமணம் நடைபெறுவதற்கும் விரும்பியவரை திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். சனிக்கிழமை அப்படின்னா கோர்ட்டு கேஸு இது மாதிரி வழக்குகள்ல இருந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அந்த நாளை பயன்படுத்திக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் நட்சத்திர நாளும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முற்றிலுமாக விலகவும் உடல் நலம் மேம்படவும் வேண்டிக் கொள்ளலாம். இப்போ இந்த நெய் விளக்கு ஏற்ற சொன்னேன் இல்லையா, அந்த நெய் விளக்கை வீட்டில் கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் சிலை இருந்தாலும் சரி, இல்லை பெருமாள் படம் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னீங்கனாலும் சரி, அந்த படத்துக்கு கீழே இந்த நெய் விளக்கை வச்சு கொஞ்சோண்டு துளசி இருந்தால் சாமிக்கு வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த நெய் அகல் விளக்கில் துளி பச்சைக்கற்பூரம் போட்டு உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வேண்டுதலை சொல்லணும். உங்களுக்கு பல தேவைகள் இருக்கும், பல கோரிக்கைகள் இருக்கும், அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதல் தொடர்ந்து ஒவ்வொரு அபிஜித் நட்சத்திரத்துக்கும் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இப்போ இந்த நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை நீங்கள் சொல்லணும். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணுமேதீனாம் பவதா வலம் சுத பரிபாலாய சரணாகத பாஹிமாம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்யணும். இது மாதிரி செய்யறப்ப கட்டாயம் கிருஷ்ண பரமாத்மா உங்களோட வேண்டுகோளை நிறைவேற்றி வைப்பார். ஒரு சில நூல்களில் பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடம் 4ஆம் பாதமும் திருவோணம் முதல் பாதமும் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நூல்களில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 3, 4 பாதமும் திருவோணத்தோட முதல் 1, 2 பாதமும் சேரக்கூடிய நாள் தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நம்மளால் அக்யூரேட்டாக அந்த டைம் தெரியல அப்படின்னாலும் அந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் இருக்கு இல்லையா, அந்த நாட்களில் இந்த 2 கோவில் நான் சொல்கிறேன். அதற்கு ஏன் அங்கே போகணும் அப்படிங்கிற காரணத்தையும் நான் சொல்கிறேன். அந்த நாளில் நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு என்ன வேண்டுமோ உங்கள் வேண்டுதல் பலிக்கும்.
தொடர்ந்து முடிகிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கிங்க. முடியாதவங்க ஒரு நாளாவது அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று நீங்கள் போங்க. இது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்த நேரமும் தோன்றிய தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருமங்கலக்குடி ஸ்ரீ பிராணவரதேஸ்வரர் ஆலயம். இதை பற்றி நான் டீட்டெயிலாக பிராணவரதேஸ்வரர் பற்றி உங்களுக்கு வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த தலத்தில் தான் அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் நட்சத்திர முகூர்த்தமும் தோன்றியது அப்படின்னு சொல்லக்கூடியதுனால இந்த கோவிலுக்கு முடியிறவங்க நீங்கள் இங்கே போங்க. அதே போல் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய கிரீடத்தில் மயில் இறகுல அபிஜித் நட்சத்திரத்தை சூடிக்கொண்டது முதல் முறையாக சூடிக்கொண்டு பூமியில காட்சி அளித்த தலம் அப்படிங்கிறது திருக்கண்ணபுரம் அப்படிம்பாங்க. இந்த திருக்கண்ணபுரத்துக்கு முடிந்தவர்கள் போயிட்டு வாங்க. எப்படி இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து புறக்கண்களுக்கு தரிசனம் ஆகாததோ அதே போல இந்த ஆலயத்துல எங்கிருந்து பார்த்தாலும் மூல கருவறை விமானம் வந்து கண்ணுக்கு தென்படாத அதிசயம் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட விமானமும் அபிஜித் நட்சத்திர பிரகாசத்தை சூடி இருக்கு அப்படிங்கிறது தேவ சூக்ஷ்ம ரகசியமாக சொல்லப்பட்டுள்ளது. நம்ம வாழக்கூடிய கலியுகத்திற்கு ஓரளவாவது இந்த அபிஜித் நட்சத்திர சுபமங்கல கால சக்திகளை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்கண்ணபுரம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோயிலாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் முடிஞ்சவங்க இந்த ரெண்டு கோவிலில் திருமங்கலக்குடி அல்லது திருக்கண்ணபுரம் இதில் ஏதாவது ஒரு கோயில் வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரனால தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.